ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் பயிற்சி மூணு புள்ளி மூணில் ஃபஸ்ட்டில் மூணு கொஷின் கேட்டிருப்பாங்க, அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், A cube B square C power D C power four D square என்னும் உறுப்பின் படி. நான் இது அடுக்கில் இருக்கிறது எல்லா நம்பருமே கூட்டிடணும். மூணு ரெண்டு கூட்டினீங்கன்னா அஞ்சு, அஞ்சோட நாலு கூட்டினீங்கன்னா ஒம்பது, ஒம்போதோட ரெண்டு கூட்டினீங்கன்னா பதினொன்று. இது மொத்தமாக சேர்த்தே ஒரு உறுப்பு தான். அப்போது இது எவ்வளோ வருது? படி பதினொன்று. அதுக்கு ஆன்சர் அவ்வளோதான். மாறிலி உறுப்பின் படினா நம்பர் மட்டும் வரல, கடைசியாக நம்பர் எட்டு ஏழு இந்த மாதிரி நம்பர் மட்டும் வந்துச்சுன்னா அதுக்கு படி என்ன எழுதுவோம்? பூஜ்ஜியம். அதுக்கப்புறம் பாருங்கள், மூணு ஜெட்டு ஸ்கொயர் ஒய் கூட்டல் ரெண்டு எக்ஸ் கழித்தல் மூணு என்னும் கோவையின் அதிகபட்ச படி உடைய தலையாயம் உறுப்பின் கெழு. இது பாருங்கள், இது மூணு உறுப்பு குத்துக்கிறாங்க. எதுக்கு அதிகமான படி இருக்குது? இதில் ரெண்டு, இது ஒன்றுனா இது மூணு இருக்குது படி. இதில் இது மூணு, இதில் ஒன்று தான் இருக்குது. அப்போ எது அதிகமாக இருக்குது? இது இதோட உறுப்பின் கெழு தான் கேட்குறாங்க. கெழு என்ன இருக்குது? மூணு. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூணு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.